மணி என்ன ஆகுது? இவனை இன்னும் காணும். இன்னைக்கு எங்கேயாவது எவன் கூடயாவது சேர்ந்து குடிக்க போயிருப்பான். இன்னைக்கு வீட்டுக்கு வரட்டும், அவனுக்கு இருக்கு.
சப்ளுக்கு சப்ளுக்கு எங்கம்மா இருக்க செல்லம்? டிவி பார்க்குறியா செல்லம்? பாரு பாரு.
லே, நீ குடிச்சிட்டு வந்திருக்க அப்படிதானல?
என்னம்மா பொசுக்குன்னு லேன்னு கூப்பிட்டுட்ட?
பின்ன நீ குடிச்சிட்டு வருவ, உன்னை மடியில போட்டு கொஞ்சுவாங்களால?
சப்ளுக்கு இல்லைம்மா, நீ என்னை எப்பவும் தப்பாவே நினச்சிட்டு இருக்க. நான் தான் குடிக்க மாட்டேன்னு உன் மேலே சத்தியம் பண்ணியிருக்கேன்ல.
ஆமா ஆமா, நீ பண்ற சத்தியம்லாம் இந்தா வச்சுக்கோன்னு பண்ற சத்தியம் தானல. அதனால நான் நம்ப மாட்டோம்ல.
என்ன சப்ளுக்கு இப்படி சொல்ற? நான் என்னை குடிக்கல மக்களே.
லே, நீ எப்படிப்பட்ட ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும். உன்னோட ஃப்ராடு வேலை என்கிட்ட காட்டாதல.
சப்ளுக்கு என்னை குடிக்கலம்மா, நம்பு செல்லம்.
என்னல சொன்னதே சொல்லிட்டு இருக்கா? உன்னெல்லாம் நான் எந்த விஷயத்துலயும் நம்ப மாட்டோம்ல. இன்னையோட கடைசியா இருக்கணும். இனிமே நீ குடிச்சிட்டு வந்த தூங்கும்போது மண்டையில அம்மிக்கல்ல போட்டு சாவடிச்சிருவேன்.
என்ன சப்ளுக்கு இப்படியெல்லாம் சொல்ற? மாமா பாவம்ல. நீ சும்மா சொல்லாத சப்ளுக்கு, நம்ம வீட்டில் தான் அம்மிக்கல்லே இல்லையே.
ரொம்ப இழுக்காத. ஓஹோ, நீ அப்படி வரியோ? நம்ம வீட்டுல இல்லைன்னா என்ன, பக்கத்து வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்து உன் மண்டையில போட்டு உன்னை சாவடிக்காம விட மாட்டோம்ல. இனிமே நீ குடிச்சிட்டு வா, அப்புறம் இருக்குல்ல உனக்கு.
சரிம்மா, இனி குடிக்க மாட்டேன். பசிக்குது, சாப்பாடு எடுத்து வை சப்ளுக்கு.
நீ கெட்ட கேட்டுக்கு சாப்பாடு ஒண்ணுதான் குறை. போ, போய் குளிச்சுட்டு வா, எடுத்து வச்சு தொலைகிறேன்.
அப்பாடா, இன்னைக்கு எப்படியோ தப்பிச்சிட்டோம்ப்பா.
இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு HiMakkaz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.